மைதா ஒரு பார்வை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓபிக்கு வந்தோடனே அவங்க அம்மா சொல்லும், சார் +1 தான் படிக்கிறான் சார், இவனுக்கு வந்து 15 வயசு தான் ஆகுது, 90 கிலோ இருக்கான் சார், எப்ப பார்த்தாலும் பரோட்டா தான், வேற எதுவுமே சாப்பிட மாட்டான் சார், ஒரு வாரத்துல 4 நாள் பரோட்டா சாப்பிட்றதான், அப்படி இல்லை நான்கிறான், இல்லாட்டி வந்து இந்த பீஸா சாப்பிடுங்க, பர்கர் சாப்பிட்றேங்கிறான். இவன் எது பார்த்தாலும் இல்லைன்னா பிரெட்னாலும் ஒயிட் பிரெட் தான் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா இந்த சமோசா கச்சோரி, இப்படி மைதா சார்ந்த சாப்பாடு இல்லாமலே இருக்க மாட்டேங்கிறான். மைதா சாப்பிட்றது உடம்பு கெடுதி தானே சார், கொஞ்சம் சொல்லுங்க. இது வந்து வாரத்துல ஒரு நாள்ல ஒரு தடவை 2 தடவை நான் சந்திக்கக்கூடியது. அந்த அந்த அம்மாவனுடைய ஹெல்த்தை பற்றிய பார்வையில் உண்மையிலே ஒரு கன்சர்ன் இருக்குங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். மைதா மைதா எப்படி உருவாகுது? கோதுமையிலேருந்து வர்றதான் மைதா. கோதுமை வந்து எப்படின்னா ஒரு வீட் கிரெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோதுமை இதை எடுத்து அனலைஸ் பண்ணீங்கன்னா அந்த இதில் என்ன இருக்குன்னா கோதுமையில வெளியே வந்து பிரான் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஜெர்ம், எண்டோஸ்பெர்ம் உள்பக்கத்தில், அதுதான் நிறைய கண்டென்ட். அந்த மேலே உள்ள தோல் பிராண்ட் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா calcium, phosphorus, vitamins, minerals, fibres எல்லாம் அதில் தான் இருக்கு. இந்த ஜெர்ம்ங்கிறது தான் அந்த வீட்டிலிருந்து கோதுமையிலிருந்து புது கோதுமை உருவாகக்கூடிய அந்த பிளான்ட், புதிய தாவரம் உருவாகக்கூடிய ஜெர்ம், அதுதான் உற்பத்தி பண்ணக்கூடியது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா புரோட்டீன்ஸ், வைட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே ஃபைபர்ஸ் இருக்குது. சரி, இந்த பிரானையும் ஜெர்மையும் எடுத்துருந்தோம், உள்ளே போய் பார்க்குறோம். Inner part of the wheat grain, அது வந்து எண்டோஸ்பெர்ம்னு சொல்கிறாங்க. பியூர் மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட் தான் ஃபுல்லாக. அதில் ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஃபைபர்ஸ் ஒன்றும் கிடையாது, இல்லை ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ இந்த மைதா எப்படி உருவாக்கப்படுதுன்னா, இந்த வீட் கிரெயின் இருக்கு இல்லையா, வீட் கோதுமை, இந்த கோதுமையை ப்ளீச் பண்ணுறாங்க. எதை வச்சு? மில்லிங் பண்ணி அந்த மேலே உள்ள பிரான் ஜெர்ம் எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. அந்த வெறும் எண்டோஸ்பெர்ம் இருக்கு இல்லையா, அதை வந்து மாவா உருவாக்கி அதை மஞ்சள் கலர்ல இருக்கும், அதை வெள்ளை கலரா உருவாக்குறதுக்காக bleaching agents, calcium peroxide, benzoyl peroxide போன்ற நிறைய கெமிக்கல்ஸ்லாம், பல கெமிக்கல்ஸ் இருக்குதுல, அதெல்லாம் யூஸ் பண்ணி தான் அது ஒயிட் கலராக மாறும். அப்புறம் சாஃப்ட் ஆக்கணும்ல, அதுக்கு அலாக்சேன் அப்படின்னு ஒரு கெமிக்கல் ஆட் பண்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு சின்ன பார்வை, கோதுமை இந்த பக்கம் வச்சுக்கிறீங்க, இந்த பக்கம் மைதா வச்சுக்கிறீங்க. கோதுமை பார்த்தீங்கன்னா அதில் வந்து 3 லேயர் இருக்குது, பிரான், ஜெர்ம், எண்டோஸ்பெர்ம். ஸோ அதில் நார்ச்சத்து இருக்குது, அதில் கார்போஹைட்ரேட் இருக்குது, விட்டமின் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்கு. ஸோ அதை திரிக்கிறோம். திரிச்ச உடனே அந்த கோதுமை பவுடர் உருவாகுது. அதில் நம்ம சப்பாத்தி சாப்பிட்றது மற்ற இதெல்லாம் உருவாக்குறோம். ஸோ அதில் கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணி ப்ளீச்சிங் பண்ணலை, மஞ்சள் கலரில் தான் இருக்குது, ரெண்டு ப்ரௌன் கலரில் இருக்குது. ரெண்டாவது அதில் அலாக்சேன் ஆட் பண்ணல சாஃப்ட் ஆகிறதுக்கு, அதனால கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், மைதா மாதிரி சாஃப்டாக இருக்காது. நாலாவது பார்த்தீங்கன்னா எல்லா நியூட்ரிஷனும் அதில் இருக்குது. ஏன்னா நம்ம அதை எதையுமே மேலே ரிமூவ் பண்ணலை. மைதா பக்கம் வாங்க. மைதா என்ன சொன்னேன்? கோதுமையில மேலே இருக்கக்கூடிய அந்த பிரானையும் ஜெர்மையும் ரிமூவ் பண்ணிடுறோம். ரிமூவ் பண்ணிட்டு உள்ளே இருக்க எண்டோஸ்பெர்மை மட்டும் பவுடராக கன்வெர்ட் பண்றோம். அதை ப்ளீச் பண்ணி அதுக்கு என்ன யூஸ் பண்றோம்? கெமிக்கல்ஸ் ஃபுல்லாக யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் அதை சாஃப்டாக்கிறதுக்கு அலாக்சின் ஆட் பண்றோம். ஸோ கோதுமையோட கம்பேர் பண்ணும்போது நியூட்ரிட்டிவ் வேல்யூ ஃபுல்லாகவே போயிருது. அதாவது அது உடலுக்கு நல்லதே கிடையாது. அதுல வந்து மினரல்ஸ் கிடையாது, வைட்டமின்ஸ் கிடையாது, கால்சியம் கிடையாது, பாஸ்பரஸ் கிடையாது, ஃபைபர் நார்ச்சத்து கிடையாது, எதுவும் கிடையாது. வெறும் மாவுச்சத்து மட்டும் இருக்கு. ரெண்டாவது கெமிக்கல்ஸ் ஆட் பண்றனால அது பல உடல் உபாதைகளை ஏற்படுத்தலாம். வயிறு புண்ணு, அல்சர், சில நேரங்களில் கேன்சர் கூட உருவாகலாம் சில ஆய்வுகள் கூறுகிறது. அலாக்சைன் இது வந்து சாஃப்டா, ஏன் வந்து கோதுமை பரோட்டா சாப்பிட்டீங்கன்னா நல்லாவே இருக்காது, மைதா பரோட்டா சாப்பிட்டா சாஃப்டா இருக்கும். அப்போ வந்து மைதா ரோட்டி, மைதால யூஸ் பண்ற இந்த எல்லா ப்ராடக்ட்ஸ், பாஸ்தா, இது எல்லாமே நீங்க பர்கர், பீஸா, பேஸ் எல்லாமே எவ்ரி திங் இது பண்றது எல்லாமே குக்கீஸ் நிறைய மைதா பேஸ் பண்ணி தான் யூஸ் பண்றாங்க. ஏன் சாஃப்டா இருக்குன்னா இந்த அலாக்சேன். இந்த அலாக்சேன் என்ன பண்ணுன்னா இந்த கெமிக்கல் வந்து பாங்க்ரியாஸ் கணையத்துல உள்ள பீட்டா செல்ஸ்னு இன்சுலின் செக்ரீட்டிங் செல்ஸை அடிச்சு நொறுக்கிடும். ஸோ அவங்களுக்கு டயபிட்டிஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகள், இல்லை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது மைதா வந்து ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட், நான் சொன்னேன் இல்லையா, பாலிஷ்டு வெறும் மாவுச்சத்து கார்போஹைட்ரேட். அதனால சுகர்ஸ் ஃப்ளக்சுவேட் ஆகி சக்கு சக்குன்னு ஏறி இறங்கும். ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப கெடுதி. ரெண்டாவது நியூட்ரிட்டிவ், நார்ச்சத்து கிடையாது, வைட்டமின் கிடையாது, மினரல்ஸ் கிடையாது. ஸோ எந்த வழியில பார்த்தீங்கன்னாலும் மைதா வந்து நமக்கு பெரிய பயன்படுத்தக்கூடிய ஒரு உடலுக்கு வந்து நியூட்ரிட்டிவ் வேல்யூ இருக்கக்கூடியது இல்லை. சரி, அதுதான் இல்லை. மற்றபடி என்னன்னு பார்த்தோம்னா அது வந்து என்ன என்ன ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் மைதால இருக்குன்னு பார்த்தா நீங்க என்ன எடுத்துக்கோங்க, பரோட்டா, நான், ரொட்டி, bhatura, puri, white bread, cake, pastries, cookies, biscuit, toast, puff, sandwich, இல்லைன்னா creams, wraps, rolls, momos, frankies, pizza, pasta, noodles. இன்னைக்கு என்ன என்னதெல்லாம் மார்க்கெட்ல அதிகமா வணிகம் செஞ்சு குழந்தைகளையும் மற்றும் இளைஞர்களையும் அதிகமாக அவங்க அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாமே மைதா ப்ராடக்ட்ஸ்.
இந்த மைதாக்கு நம்ம நாக்கு அடிமையாயிருச்சுன்னா நம்ம வந்து வியாதிக்கு அடிமை ஆகிறோம் நாள் வந்து ஆரம்பிக்கிறது. அப்போ சார் என்ன சார் நீங்கள் சொல்கிறத பார்த்தா வாழ்க்கையில் ஒன்றுமே சாப்பிட்டு வாழ முடியாது போல, என்னதை தான் நாங்கள் சாப்பிட்ற இட்லி தோசையே சாப்பிட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கிடணுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சாப்பிடுங்க. நீங்கள் பீஸா சாப்பிடுங்க, நான் சொன்ன இந்த பெரிய லிஸ்ட்டில் எதனாலும் பரோட்டா சாப்பிடுங்க, வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவை, அளவு குறைவா, தப்பே கிடையாது. எப்போ பார்த்தாலும் இப்போ இன்னைக்கு ஒரு மைதா ப்ராடக்ட், நாளைக்கு நாளை கழிச்சு வேற வேற ஃபார்ம்ல டெய்லி மைதா ப்ராடக்டை சாப்பிட்டுட்டு உங்களை நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறது இல்லை. நான் பரோட்டா சாப்பிட மாட்டேன், நான் தான் சாப்பிடுவேன், நான் ஃபர்ஸ்ட் பீஸா தான் சாப்பிட்டேன், நான் வந்து மொமோஸ் தான் சாப்பிட்டேன், எல்லாமே மைதா ப்ராடக்ட். ஸோ முதல்ல மைதா ப்ராடக்ட் இவ்வளோ லிஸ்ட்ல இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதுல ஏதாவது இந்த வாரம் மோமோஸா, அடுத்த வாரம் பிராங்கீஸ், அதுக்கு அடுத்த வாரம் பரோட்டா, அதுக்கு அடுத்த வாரம் நீங்க வேற பீஸா, அந்த மாதிரி வாரத்துக்கு இல்ல 10 நாளைக்கு ஒரு தடவை டேஸ்ட்டுக்கு ஆசைக்கு சாப்பிட்றதுனால தப்பு இல்லை. ஆனா இன்னைக்குள்ள குழந்தைகளை அதிகமான விளம்பரங்களும் மற்றும் பல நிறைய தெருவுக்கு தெரு வந்திருக்கக்கூடிய நிறைய இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் ஷாப்ஸ் அதெல்லாம் ரொம்ப லூக்ரேட்டிவா அட்ராக்டிவா பார்த்தாலே அதுக்குள்ளதான் அவங்க நுழைய ரெடியா இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து டிஜிட்டல் போர்ட்ஸ், அந்த அட்ராக்ஷன்ஸ், விளம்பரங்கள் மற்றும் அந்த உடனே வந்து சர்வ் பண்ணக்கூடியது. ஃபோன் பண்ணியாச்சுன்னா 108 ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு முன்னால பீஸா வண்டி வந்து வீட்டில் நின்றுது. அந்த அளவுக்கு வணிகமயமாக்கப்பட்டு இருக்கிறது. அதனால உங்க குழந்தைகளுக்கு நீங்க ஆரம்பத்திலே முழு கோதுமையில பரோட்டா கொடுப்பதோ, முழு கோதுமை சப்பாத்தி, இல்லை முழு கோதுமை வைத்து மற்ற இதெல்லாம் உற்பத்தி இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு நம்ம அதுலேயும் சில டேஸ்டி ஃபுட்ஸ், ஈவன் திணை, கம்பு, கேழ்வரகு, குதிரவாளி, வரகு சாமை, வரகு சாமையிலாம் பிரியாணி மற்றும் இந்த வெரைட்டி ரைசஸ் அதெல்லாம் பண்ணும்போது அது வந்து ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் மீடியம் கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள பொருட்கள், சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தது, இருதய நோயாளிகளுக்கு சிறந்தது. டேஸ்ட், ஒரு பெரிய அறிஞர் என்ன சொன்னார் தெரியுமா? அதாவது இந்த டேஸ்ட் வந்து is a habit. அதாவது வந்து நம்ம வந்து ஆசைப்பட்டு உணவு உட்கொள்றோம் இல்லையா, இந்த இது வந்து ஒரு பழக்கம் அப்படின்னு தான் சொல்றாரு. உதாரணத்துக்கு நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு சைவ உணவை உண்டு வாழக்கூடிய ஒரு வெஜிடேரியன் முன்னாடி கொண்டு போய் ஒரு சிக்கன் 65 பிளேட்டை வச்சிங்கன்னா வாமிட் எடுத்துருவாங்க. இதே சமயம் ஒரு அசைவத்தையே உண்டு உயிர் வாழக்கூடிய ஒரு முன்னாடி போய் நீங்கள் வந்து இது வந்து நல்ல கீரை ரொம்ப டேஸ்டாக இருக்கும் சாப்பிடுங்கன்னு அந்த கீரையை பார்த்த உடனே அவர் வாமிட் எடுத்துருவார். அப்போ கீரை பிரச்சனையும் கிடையாது, சிக்கன் பிரச்சனையும் கிடையாது. பிறப்பிலிருந்து இவர் வெஜிடேரியன் ஃபுட்டை ட்ரெயின் பண்ணனால, அந்த நாக்கு அதுக்கு பயன்பட்டனால இவர் வெஜிடேரியன், இவருக்கு வந்து அசைவ உணவு பிடிக்கல. பிறப்பிலிருந்து அசைவத்தே உண்டு வந்தனால இவருக்கு வந்து நார்ச்சத்து உள்ள கீரைகள் மற்றும் இந்த காய்கறிகள் அது அதிகம் இல்லை. அதனால உங்க குழந்தைகளை சிறு வயதிலிருந்தே மைதா சார்ந்த பொருட்கள் இருந்து தள்ளி கொஞ்சம் தினமாவு, கொஞ்சம் அதையும் டேஸ்டா உருவாக்கக்கூடிய மாதிரி ரொம்ப நீங்க இது சிரத்தையா எடுத்து அந்த நூடுல்ஸ்லாம் வந்து ராகி நூடுல்ஸ் வந்திருக்குது, மற்றும் வந்து கம்பு நூடுல்ஸு, அதெல்லாம் நீங்க முதல்ல இந்த மைதா நூடுல்ஸை கொடுத்துட்டீங்கன்னா கம்பு நூடுல்ஸ் சாப்பிடவே மாட்டாங்க. நீங்க அவங்களை ட்ரெயின் பண்ணும் போதே அந்த ப்ராடக்ட்ஸ்ல ட்ரெயின் பண்ணிட்டோம்னா குறைஞ்ச வயசுல அட்லீஸ்ட் ஒரு பேலன்ஸ்டா மைதாவை ஒரு ரேரா கோதுமை மற்றும் அரிசி சார்ந்த திணை சார்ந்த இந்த மில்லட்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறுதானியங்களை அதிகம் உட்கொள்ளும்படி பண்ணா இருதய நோய், சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், மாரடைப்பு, பக்கவாதம், ஒபிசிட்டி, உடல் பருமன்ல இருந்து இந்த நம்ம குழந்தைகளையும் மற்றும் எதிர்கால இந்தியாவையும் நம்ம காப்பாற்றிக் கொள்ளலாம்.